ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். நம்ம பிள்ளைங்க நிறைய நோய்களுக்காக மந்திரத்தை கேட்டுக்கிட்டு வர்றாங்க. நம்மளும் சாய் மந்திரத்தை பர்டிகுலராக இந்த நோய்க்கு இந்த மந்திரம் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு வரோம். நீங்கள் பார்த்துட்டு வரீங்க. அதனால் அந்த நோயிலிருந்து விலகி மகிழ்ச்சியான ஒரு நல்ல நிலையை இந்த சாயப்பாவுடைய அருளால் சாய் பக்தர்கள் பெற்று வருகிறார்கள் என்பது நம்ம கண்கூடாக பார்க்கக்கூடிய ஒரு நல்ல விஷயம். நிறைய பிள்ளைங்க எனக்கு காது வலி, காது கேட்கல, காதில் வந்து சீழ் இருக்குது, காதில் வந்து நரம்பு, இந்த காதில் கூடிய அந்த பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது, இந்த மிஷின் வச்சா கூட சரியாக கேட்கல அப்படின்னு நிறைய பிள்ளைங்க சொல்கிறாங்க. அதுக்கான மந்திரம் தான் இது. போன முறையெல்லாம் வந்து இந்த இருதயத்துக்காக, சிறுநீரகத்துக்காக, தலைவலிக்காக, மூட்டு வலிக்காக நிறைய மந்திரங்களை நம்ம சொல்லிட்டு வந்தோம். அதுலேருந்து அதை சொல்லி அந்த மந்திர சாயப்பாவுடைய மந்திரத்தை சொல்லி அந்த வலி நிவாரணம், அந்த நோய் நிவாரணம் பெற்று நல்லபடியாக வாழக்கூடிய நல்ல நிலையை அநேக பிள்ளைகள் எழுதியிருக்கிறாங்க. அதுலேருந்து சந்தோஷப்படுறாங்க. கமெண்ட் பாக்ஸ்லேயும் தெரிவிச்சிருக்காங்க. இந்த மந்திரம் வேணும்னு நிறைய பிள்ளைங்க கேட்டுக்கிட்டதுனால இந்த தொல்லையிலேருந்து, காது வலி, காது கேட்காத பிரச்சனையிலேருந்து அவங்க மீண்டு வருவதற்காக ஒரு நல்ல மந்திரம் சாய் மந்திரம். இந்த மந்திரத்தை எப்படி சொல்லணும்னா, அந்தந்த வலிக்கு அந்தந்த சாயப்பாவுடைய சிலையில் இருக்கிற அந்த உறுப்பை, கை வலிக்குதுன்னா கையை பிடிச்சி விடுங்க, கால் வலிக்குதுன்னா காலை பிடிச்சி விடுங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? இதெல்லாம் ஒரு பரிகாரம், இது தாந்திரீகம். மனசுக்கு நம்ம பொதுவாக நம்ம மனசுக்கே ஒரு ஒரு நல்ல ஒரு நம்பிக்கை சார்ந்த விஷயம்தான் இது. நம்ம கால் வலிச்சா அவர் காலை பிடிச்சா சரியாக போடுமா அப்படின்னு கேட்குறவங்க கூட இருப்பாங்க. அது வேறு விஷயம். அவங்க கிட்டத்தட்ட ஏத்திஸ்ட் மாதிரி, அவங்கள பற்றி நம்ம கவலையே இல்லை. நம்ம ஐதீகத்தை பொறுத்து நம்ம பாபாவை நம்பி மந்திரங்களை சொல்லி செஞ்சோபானா அது நடக்கும் அப்படிங்கிறது தான் இங்கே விஷயம். ஆகினால இந்த மந்திரத்தை எப்படி செய்யணும் அப்படின்னா, மந்திரத்தை சொல்கிறேன். இந்த மந்திரத்தை உள்வாங்கிக்கிட்டு அல்லது எழுதி வச்சுக்கிட்டு மனப்பாடம் பண்ணிக்கிட்டு, அல்லது மனப்பாடம் ஆகலைன்னா பேப்பரில் எழுதி கையில் வச்சுக்கிட்டே பாபாவுடைய காதில் போயிட்டு, எப்படி விநாயகருக்கு, நம்ம நந்தியம்பெருமானுக்கு நம்ம சில நேர்த்தி கடன்களை, நடக்க வேண்டிய விஷயங்களை, பிரார்த்தனைகளை சொல்லி இதை செஞ்சு கொடுப்பா அப்படின்னு நம்ம வந்து வேண்டிக்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி நமக்கு நந்தியம்பெருமானாகவும் நமக்கு விநாயகராகவும் எல்லா தெய்வங்களுடைய பிரதிநிதியாகவும் இருக்கிற நம்முடைய சாயப்பா கிட்ட அவருடைய அந்த சிலையில் பக்கத்தில் போய் காதில், எனக்கு காது வலிக்குதுப்பா, காதில் சீழ் வலிக்குது, காதில் வந்து நோய் இருக்குது, காது கேட்கலை அப்படிங்கிற விஷயத்தை சொல்லி சீக்கிரமாகவே இதிலிருந்து நிவாரணம் பெறுவதற்காக இந்த மந்திரத்தை சொல்கிறேன், இந்த மந்திரத்தினுடைய பலன் எனக்கு பரிபூர்ணமாக கிடைக்கணும்ப்பா அப்படின்னு நம்ம அப்பா கிட்ட போய் சொல்லி ஒன்பது முறை காலையில் எழுந்து குளிச்சுட்டு நியம நிஷ்டங்களை முடிச்சுட்டு காலை கடன்களை முடிச்சுட்டு குளிச்சுட்டு அப்பா கிட்ட வேண்டி தூபதீபம் காட்டி நெய்வேத்தியம் எதனா வச்சு படைச்சிட்டு அவர் காதில் போயிட்டு இந்த மந்திரத்தை சொன்னோமானா கண்டிப்பாக நமக்கு ரெமெடி கிடைக்கும், நிவாரணம் கிடைக்கும், காது வலி தீரும், காது கேட்கும். நம்ம பேசுகிறது, நம்ம சொல்கிற மந்திரம், நம்ம சொல்லக்கூடிய அந்த பிரார்த்தனை பாபாவுடைய காதுகளுக்கு கேட்கப்படும் அப்படிங்கிறது நிச்சயம். இதை கண்டிப்பாக சொல்லுங்கள், ஒன்பது முறை சொல்லுங்கள், கண்டிப்பாக இதிலிருந்து நிவாரணம் கிடைக்கும். காதுகளின் கேட்கும் திறன் நன்றாக இருக்க, காது வலி இல்லாமல் இருக்க சரியான ஒரு சாயி மந்திரம். ஓம் நமோ பகவதே ஸ்ரீ சாயிநாதாய ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணாய ஆரோக்கிய சேமதாய புண்ணிய சிரவண கீர்த்தனாய சர்வசக்தி மூர்த்தையே ஜெகத பித்ரே மம கோத்திரம் ராசி நட்சத்திரம் பெயர் சர்வ கர்ண யோகானி பரிபூர்ணம் சீக்கிரமேவ குரு குரு தேகி தேகி வர்தய வர்தய ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை ஒன்பது முறை சொல்லிட்டு நல்ல ஒப்பில்லாத ஒரு காதுகளை, நல்ல ஒரு விஷயங்களை, பாபாவுடைய மந்திரங்களை, பாடல்களை, பஜனைகளை இதெல்லாம் வந்து சொல்லக்கூடிய நல்ல நிலை நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது நிச்சயம். கண்டிப்பாக சொல்லுவோம். அடுத்த பதிவில் நாம் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.